சென்னையில பப்பாளி பழம் பறிக்கும் போது 55 வயது நபர் ஒருத்தர் கிணற்றுல தவறி விழுந்துட்டாரு.
கவர் அது மேலே நின்று இருக்காரு. அது நைட்டு மழை பெஞ்சிருக்கு, அது பழைய இது வீக்னஸாக இருந்தது, உடஞ்சி எழுந்து போச்சு உள்ள.
சரி, கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி நில்லுங்க. வெளியே உள்ள
சப்போர்ட் பண்ணிட்டா
அவர் எல்லாம் போட்டிருக்காரு.
நாங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணோம். சரி, எப்படியாவது இது பண்ணிட்டாரு. ஆள் கொஞ்சம் வெயிட்ன்றதால பண்ண முடியல. சரி, அதுக்கடுத்து ஏணி எடுத்தாந்து விட்டோம்.
அவர் வெயிட்டுக்கு இது மாதிரி என்ன எப்படி இது எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆ, இன்னும் கொஞ்சம் இருங்க. இப்போ இந்த லெஃப்ட் சைடில் இது மேலே கால் வைங்க.
வாங்க, இன்னும் கொஞ்சம் மேலே வாங்க.
இந்த பக்கம் பழுப்பு இருக்கு பாருப்பா, பழுப்பு இருக்கு பாரு,
கயிறு கயிறு அப்படி, கயிறு அப்படி, கயிறு அப்படி, பின்னாடி கயிறு அப்படி, சேஃப்டி பெல்ட் அப்படியா?
பழுப்பு மேலே கால் வை. அப்படியே பின்னாடி உட்கார வைங்க
நீங்க இன்னொரு அந்த காலை கையை விட்டுங்க, அவருக்கு கையை விட்டுங்க, அவருக்கு கையை விடு, கையை பிடிச்சி இழுக்காத.
சார் அப்படியே.
சென்னையில் பப்பாளி பழம் பறிக்கச் சென்று கிணற்றில் தவறி விழுந்த 55 வயதுடைய முதியவரை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். சென்னை மதுரவாயல் வேல் நகரைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசன் என்பவர் தனது வீட்டின் பின்புறம் உள்ள பப்பாளி மரத்தில் பப்பாளி பழம் பறிக்கச் சென்றுள்ளார். அப்போது கால் தவறி அருகில் இருந்த கிணற்றில் ஸ்ரீனிவாசன் விழுந்தார். இதுகுறித்து அவரின் உறவினர்கள் அளித்த தகவலின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் முதியவரை பத்திரமாக மீட்டனர்.